இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கப்பால் நான் சத்து மாவு எடுத்திருக்கேன். இந்த ஒரு கப் சத்து மாவு நான் எடுத்திருக்கேன். இதோட வந்து ஒரு அரை மூடி வந்து தேங்காய் தேங்காய் துருவல் இருக்குங்களா, ஒரு அரை மூடி எடுத்திருக்கேன். இதில் ஏற்கனவே சர்க்கரை இருக்கும், இருந்தாலும் நம்ம வந்து டேஸ்ட்டுக்காக இன்னும் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஏற்கனவே இருக்கும், இருந்தாலும் நம்ம இன்னும் கொஞ்சம் சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும் கொழுக்கட்டைக்கு. அதனால நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இப்போ நல்லா வந்து பிசைஞ்சிட்டோம். இப்போ இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து சுடுதண்ணி ஆட் பண்ண போகிறோம். சுடுதண்ணி ஆட் பண்ணி தான் நம்ம பிசையணும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சுடுதண்ணி ஆட் பண்ணி பிசைஞ்சிக்கலாம். தண்ணி சூடாக இருக்கிறதுனால கை பொறுக்காதுங்கனால ஃபஸ்ட்டு நல்லா ஃபுல்லாக நான் பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊற்றின தண்ணி தான், வேறு எந்த தண்ணியும் நான் ஊற்றலை. சர்க்கரை போட்டு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால் வந்து நல்லா கிரிப்பாக இருக்குது. இதில் நம்ம கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் ஏதாவது சேர்த்து கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். அந்த இது ஒட்டாமல் இருக்கிறதுக்காக நான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக நல்லெண்ணெய் மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கொழுக்கட்டை பிடிச்சி வைக்க வேண்டியதுதான். இப்போ நம்ம இந்த மாதிரியும் கொழுக்கட்டை பிடிக்கலாம், இந்த ஷேப்பிங்லேயும் நம்ம பிடிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ரவுண்டாக பிடிக்கிறதுனாலும் பிடிச்சிக்கோங்க, உங்களுடைய விருப்பம்தான். ரவுண்டாக பிடிக்கிறேன், லட்டு மாதிரி நான் பிடிக்கிறேன்னாலும் லட்டு மாதிரி பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ நான் எல்லா உருண்டையும் நான் உருட்டிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ வந்து அடுப்பில் நம்ம இட்லி பாத்திரத்தை வச்சாச்சு. தண்ணி நல்லா சுட்டுருக்கு. இப்போ நம்ம பிடிச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, எல்லா கொழுக்கட்டையும் நம்ம இதுக்கு பாருங்கள், எல்லா கொழுக்கட்டையும் நம்ம இதுக்கு மாற்றிடுவோம்.
ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் போதும். அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வெந்தால் போதும். சூப்பரான நமக்கு சத்து மாவு கொழுக்கட்டை ரெடி ஆயிடும். பத்து நிமிஷம் கழித்து பார்ப்போம்.
இப்போ வந்து கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நல்லா வெந்துருச்சு. இந்த நேரத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு அப்படியே மூடி வச்சுருவோம்.
இப்போ கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. அப்படியே எடுத்து நம்ம சர்வ் பண்ண வேண்டியதுதான். கண்டிப்பாக அந்த கொழுக்கட்டையை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.